தமிழ்நாட்டில் இருக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான அஞ்சு சிவன் கோயில்கள். இந்த அஞ்சு சிவன் கோயிலுக்கும் நீங்கள் போயிருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணிருங்க. இந்த கோயிலுக்கு தான் தமிழ்நாட்டு மக்கள் அதிக பேர் போகிறாங்க. அது இல்லாமல் அதிக சக்தி வாய்ந்த கோயில் இந்த அஞ்சு கோயில்கள் தான். ஸோ அஞ்சாவது இடத்துல சிதம்பரம் நடராஜர் கோவில். இது வந்து பஞ்சபூத ஸ்தலத்தில் ஆகாய தலமாக இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த இடத்துல ஏகப்பட்ட அந்த தில்லை வனம் இருந்ததாமா. அந்த தில்லை மரம், தில்லை செடி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தில்லை வனங்கள் ஏகப்பட்டது இருந்தாமா. அதனால தான் இந்த இடத்துக்கு தில்லைன்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் சிவனே தனக்காக உருவாக்கிக்கிட்டாருன்னு இன்னொரு ஸ்டோரியும் இருக்கு. இன்னொரு ஸ்டோரி என்னன்னா, இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலை விஸ்வகர்மாவால தான் உருவாக்கியிருக்காரு. ஸோ விஸ்வகர்மா தான் உருவாக்குனாருன்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்டோரி இருக்கு. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில் இருக்கு. சேர, சோழ, பாண்டியர்கள் சொல்லிட்டு ஏகப்பட்ட மன்னர்கள் இந்த கோயிலை புதுப்பிச்சிருக்காங்க. சிவன் வந்து ஆனந்த தாண்டவமான இடமா இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு. இங்க சிதம்பரம் ரகசிய பீடம் ஒன்று இருக்கும். ஸோ அந்த பீடத்துக்குள்ள ஒரு ஸ்க்ரீன் இருக்கும். அந்த ஸ்க்ரீன் நவுத்திட்டு பார்த்தீங்கன்னா உள்ள எதுவுமே இருக்காது. இருந்தாலும் அந்த பீடத்துக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து அந்த வில்வ மரம், வில்வ கொடி, அந்த வில்வ கொடி வந்து தங்கத்தாலான வில்வ கொடியை வச்சிருப்பாங்க. ஸோ அந்த கொடிக்கு மட்டும் தான் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் அந்த சிதம்பரத்தோட சிதம்பர ரகசியமாக சொல்லப்படுது. நாலாவது இடத்துல நெல்லையப்பர் கோயில் ஃப்ரம் திருநெல்வேலி. சிவன் நடனமான அஞ்சு இடத்துல இந்த நெல்லையப்பர் கோவிலும் ஒரு இடம். தமிழ்நாட்டோட மூணாவது மிகப்பெரிய தேர் இந்த கோயிலில் தான் இருப்பாங்க. இந்த கோயில் வந்து ஏழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பக்கமா பழமையான கோயிலாக இருக்குது. ரொம்ப முக்கியமா இந்த கோயில் வந்து ஆசியாவிலே மிகப்பெரிய, அதாவது பரப்பளவில் மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட ஒரு சிவன் கோயிலாக இருக்கு. இந்த கோயில் எப்படி வரும்னா, அரண்மனைக்கு அந்த காலத்தில் ஒருத்தர் பால் கொண்டு போயிட்டு இருக்காரு. ஸோ தொடர்ந்து கொண்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு கழுத்தடி கீழே அந்த பால்லாம் ஊட்டிட்டு அந்த கல் மேலே விட்டுருது. இதே மாதிரி தொடர்ந்து அந்த பால் கொண்டு போகிறதுக்கு நடந்துட்டே இருக்குது. எப்பவுமே கல் மேலே தடுக்கி அந்த கல் மேலே பால் ஊற்றுறது வழக்கமாக நடந்துட்டு இருக்கு. ஸோ அரண்மனையிலேருந்து ஆட்கள் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க, சரி என்ன கல்லுன்னு சொல்லிட்டு. அப்போ நோண்டி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கடப்பாரை அதெல்லாம் வச்சு நோண்ட பார்க்குறாங்க. நோண்டி எடுக்கும்போது ஒரு கல் மேலே ஒரு வெட்டு விழுந்தது. அதுக்கப்புறம் அந்த கல்லை வெளியில் எடுக்கிறாங்க. எடுத்த கல் தான் சிவனா இருக்காரு, அதாவது சிவலிங்கமாக இருக்காங்க. இப்போ அந்த நெல்லையப்பர் கோயில் அந்த சிவலிங்கத்தால தலையில பார்த்தீங்கன்னா அந்த வெட்டுக்காயம் இருக்கும். மூணாவது இடத்துல வந்து ராமநாதபுரம் ராமேஸ்வரம் கோயில். இது ராமன் வந்து ராவணனை வதம் செய்கிறாரு. வதம் செஞ்ச அந்த பாவம் வந்து ராமரை பிடிச்சிக்கூடாதுக்காக ராமர் என்ன பண்ணா இந்த இடத்துல ஒரு சிவலிங்கத்தை மணலாலேயே உருவாக்கி அந்த லிங்கத்தை வழிபடுறாரு. ஸோ அப்படி வழிபட்ட லிங்கம் தான் இப்போ அந்த ராமேஸ்வரம் கோயிலுக்கு அந்த மணல் லிங்கம். ராமரும் ஈஸ்வரன் சிவனுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால தான் இந்த கோயிலுக்கு வந்து ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்தது. இந்த கோயில் வந்து சோழர்கள் கட்ட ஆரம்பிக்கப்பட்டு பாண்டியர்கள், நாயக்கர்கள், அப்புறம் சேதுபதி மன்னர்கள் சொல்லிட்டு ஏகப்பட்ட மன்னர்கள் புதுப்பிச்சிருக்காங்க. பன்னெண்டு ஜோதிலிங்கம் பார்த்தீங்களா, அந்த ஜோதிலிங்கத்தில் பதினோராவது ஜோதிலிங்கமா இந்த லிங்கம் இருக்கு. இந்த கோயிலில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் இருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப அபூர்வமான தீர்த்தங்கள். இந்த கோவிலில் மட்டும்தான் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் இருக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில். இந்த கோயிலை பத்தி பெருசாக சொல்ல தேவையில்லை, ஏன்னா அவ்வளோ ஹிஸ்ட்ரி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். தஞ்சாவூர் கோயில் வந்து சோழ மன்னரால் கட்டப்பட்டு நாயக்கர்கள், அப்புறம் அதுக்கு பின்னாடி வந்த மன்னர்கள் வந்து சில பேர் அந்த கோயிலை புதுப்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டோட அடையாளமா இந்த தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் இருக்குது. அது மட்டும் சோழர்களோட அடையாளமும் இந்த கோயில் இருக்குது. முக்கியமாக ராஜராஜ சோழனோட பேரை இன்ன வரைக்கும் தாங்கி நிற்கிது அந்த கோவில். ஃபர்ஸ்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா அது சொல்லவே தேவையில்ல, திருவண்ணாமலை அந்த அருணாச்சலேஸ்வரர் தான். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயிலாக இருக்குது. அது இல்லாமல் அந்த கார்த்திகை மாதம் ஒரு தீபம் பார்த்தீங்கன்னா அந்த மலையில் அந்த தீபம் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸாக இருக்குது. வெளிநாட்டிலேருந்து, வெளியூர்லேருந்து, வெளிமாநிலத்துலேருந்து எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறாங்க. ஸோ உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில் தான் திருவண்ணாமலை கோயில். இந்த கோயில் வந்து யார் கட்டினாங்கன்னு சொல்லிட்டு யாராலையுமே இன்ன வரைக்குமே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் பல மன்னர்கள் ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த கோயிலை ஆயிரம் வருஷங்களாக கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு வருஷம் ரெண்டு ஆயிரம் வருஷம், அதாவது ஒரு வருஷத்துல கட்ட ஆரம்பிக்கிற அந்த கோயில் ஆயிரம் வருஷங்களா ஒவ்வொரு வருஷமா படிப்படியாக கட்டி இப்போ இவ்வளோ பெரிய சிவன் கோயிலாக வந்து நிற்குது. இந்த கோயிலை சுற்றி பல சிவலிங்கங்கள் இருக்குது. அந்த திருவண்ணாமலை மலை இருக்குது பார்த்தீங்களா, அதை சுற்றி ஏகப்பட்ட லிங்கங்கள் இருக்கும். ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கும், ஒவ்வொரு பேர் இருக்கும். மலை இருக்குது பார்த்தீங்களா திருவண்ணாமலை மலை. ஸோ அந்த மலை வந்து சிவனோட உருவமாக நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஸோ அப்படி நினச்சி தான் வணங்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த கிரிவலம் சுற்றுவாங்க, அந்த மலையை சுற்றி சிவனையே சுற்றணும்னு நினச்சி. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜீவசமாதிகள் இருக்குது சித்தர்களோடது. ஒரு சித்தர் இல்லை, ரெண்டு சித்தர், ஏகப்பட்ட சித்தர்களோட ஜீவ சமாதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவண்ணாமலைக்கு ஏகப்பட்ட சித்தர்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.